நம்ம ஷியான் விக்ரமோட நீங்க நடிச்சீங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
அன்னியன், அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த புடவைய பார்த்தோன்னே நான் கேட்டேன், இது என்ன எத்தனை முழம், எத்தனை கஜம் புடவைன்னு கேட்டேன். 10 கஜம் மேடம்னா. மடிசார் கட்டணுமான்னு கேட்டேன். கேட்ட உடனே ஆமாம் மேடம் மடிசார் தான் கட்டணும் அப்படின்னா. நான் சொன்னேன், இல்லைங்க நான் மடிசார் கட்ட மாட்டேன். நான் துளசி மாடத்தில் நான் இந்த மடிசார் கட்டினப்போ எங்கள் அக்கா பசங்க 2 பேர் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க.
My God. ஒரு ஹஸ்பண்ட் அவர் எப்படி உங்ககிட்ட ரஃப் அண்ட் டஃபா இல்ல ஸ்வீட் ஹஸ்பண்ட்?
ஹஸ்பண்டா அவர் நல்லவர் கிடையாதுமா.
ஏன் ஏன் பிடிக்கும் ஏன் பிடிக்காதுன்னு ஒவ்வொரு விஷயம். முதல்ல தனுஷ்.
தனுஷ ஒரு சில விஷயங்கள்ல எனக்கு பிடிக்கும், ஒரு சில விஷயங்கள்ல பிடிக்காது. என்னன்னா
பிடித்த விஷயங்கள் இந்த காலத்து பசங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் டிவோர்ஸ்.
முடியாது. ஆமா, ஆமா.
நீங்க வந்து
நான் அதான் யோசிப்பேன். சில நேரம் சில ஆளுங்களை பார்க்கும்போது நான் என்ன யோசிக்கிறேன்னா,
ஓகே, அடுத்தது நம்ம விஜய் சேதுபதி சார்.
பிரேமுக்கு முன்னாடி வந்து நடிக்கிறாரான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா
தமிழ் மூவி மீடியா வேர்ல்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு நடிகைன்னு சொல்ல முடியாது, நம்ம குடும்பத்துல ஒரு ஆளுன்னு சொல்ல முடியாது. நல்ல குடும்ப பாங்கான வேடங்களில் ரொம்ப இயல்பாக நடிச்சு நம்ம எல்லாரும் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணவங்க. Yes, we have Shanthi Williams அம்மா வித் அஸ். வணக்கம்மா, welcome to our show.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
என்னைக்கு பார்த்தாலும் அதே ஒரு லைஃப்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல், அந்த எனர்ஜி லெவல், அந்த ப்ளசண்டான சிரிப்போடு உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம ஷியான் விக்ரமோட நீங்க நடிச்சீங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
அன்னியன், அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்னியன் ஆக்சுவலி நான் அந்த மெட்டியோலி சீரியல் பண்ணிட்டு இருந்த டைம் ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது. இப்போ சடனாக ஒரு நாள் சங்கர் சாரோட அசோசியேட் கண்ணன் ஒருத்தர் வந்தார். வந்து இது மாதிரி ஃபோட்டோ வேணும் அப்படின்னாரு. அன்றைக்கி ஆக்சுவலி நான் வீட்டில் இல்லை, ஹஸ்பண்ட் தான் இருந்தார். கேட்ட உடனே என்னப்பா அப்படின்னா, இல்லை சார் நான் டைரக்டர் சங்கர் கிட்டேருந்து வரேன் சார், சார் வந்து மேமோட ஃபோட்டோ கேட்டாங்க அப்படின்னோடனே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் அடித்தார்.
ஓகே.
ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி சங்கர் கம்பெனிலேருந்து வந்திருக்காங்க, உன் ஃபோட்டோ கேட்குறாங்க அப்படின்னோடனே, என்ன சங்கர் கம்பெனியா, விளையாடாதீங்க, சும்மா என்ன எதா என்ன இது பண்ணுறீங்களா, ஃபூல் பண்ணுறீங்களான்னு கேட்டேன்.
ம். ம். <laughs>
ஐயோ அதெல்லாம் இல்லடி, நிஜமாவே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு உடனே, சரி அங்கே ஒரு கபோர்டில் இருக்குங்க எடுத்து கொடுங்கன்னு சொன்னேன். அவர் எடுத்து கொடுத்துட்டார். கொடுத்த மறுநாள் வந்து எனக்கு கால் வந்தது.
ம்.
மறுநாள் கால் வரும்போது என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி மேம் நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் ஷூட்டுக்கு வர முடியுமான்னு கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன், நான் ரொம்ப பிஸியாக ஷூட் போயிட்டுருக்குப்பா எனக்கு மெட்டியோலி, நான் ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா. இல்லை மேம் சங்கர் சார் இருக்கார், அவரே நின்று அதை பார்க்கணும், அந்த டெஸ்ட் ஷூட் அவரே எடுக்கணும்னு பார்க்குறாரு மேடம். அப்படிங்களா, சரிங்க நான் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் திருமுருகன் சார்கிட்ட பேசினேன். சார் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, என்ன பண்ணட்டும் அப்படின்னு. போங்கம்மா அதுக்கு என்ன இருக்குது, எப்போ போகணுன்னாரு. ஒரு 5 மணிக்கு அமிச்சிங்கன்னா அடையாறு வரைக்கும் போகணும் நான் அப்படின்னு. தாராளமாக போயிட்டு வாங்கன்னு அவரும் பர்மிஷன் கொடுத்தாரு. உடனே அங்கேருந்து கிளம்பி நேராக அடையாறு போயிட்டேன். போன உடனே ஒரு கேரவனில் தான் அந்த காஸ்டியூம் எல்லாம் வச்சுருந்தாங்க. மேக்கப் மேன் வந்தார், எல்லாம் ரெடி பண்ணார். இந்த பிராமின் கேரக்டர் இல்லையா அது, அதனால் மடிசார் கட்ட தெரியுமான்னு கேட்டார்.
ம், ம்.
ஆக்சுவலி இந்த மடிசாருக்கு ஒரு கதை இருக்குது எனக்கு.
சொல்லுங்க.
மடிசாருக்குன்னு ஒரு கதை இருக்குது. இந்த புடவைய பார்த்தோன்னா நான் கேட்டேன், இது என்ன, எத்தனை முழம், எத்தனை கஜம் புடவைன்னு கேட்டேன். 10 கஜம் மேடம்னா. 10 கஜம்னா இந்த புடவை வந்து என்ன இது மடிசார் கட்டணுமான்னு கேட்டேன்.
ம்.
கேட்ட உடனே ஆமாம் மேடம் மடிசார் தான் கட்டணும் அப்படின்னா. நான் சொன்னேன், இல்லைங்க நான் மடிசார் கட்ட மாட்டேன்.
ம்.
ஏன்னா நான் மடிசார் கட்டி ரோஜா கூட்டம்னு ஒரு படம் பண்ணேன். ஸ்ரீகாந்துக்கு அம்மாவாக பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வேறு 2-3 படம் பண்ணியிருக்கேன். துளசி மாடம்னு ஒரு சீரியல் பண்ணேன். அதுலேயும் துளசி மாடத்தில் நான் இந்த மடிசார் கட்டினப்போ எங்கள் அக்கா பசங்க 2 பேர் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க.
My God.
அதுக்கப்புறம் வந்து ரோஜா கூட்டத்தில் மடிசார் போடணுன்னாங்க. நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
மடிசார் மட்டும் நான் கட்ட மாட்டேங்க, தப்பாக நினைக்காதீங்க அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஓகே பண்ணிட்டு நார்மல் சாரியே கட்டிக்கோங்க அப்படின்ட்டாங்க. வேற ஒரு ப்ராஜெக்டுக்கு தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டேன். மடிசார் கட்டியே ஆகணும் அப்படின்ட்டாங்க. சரி, வழியே இல்லாமல் நான் மடிசார் கட்டிட்டேன். அது படம் பெண்ணின் மனதை தொட்டு, பிரபுதேவா சாரோட படம்.
ஓகே. ம். ஓகே.
அதில் மடிசார் கட்டியிருப்பேன். மௌலி சாரோட ஒய்ஃபு, பிரபுவுக்கு அம்மா.
ம்.
அவங்க அந்த அந்த படம் பண்ணிகிட்டே இருக்கும்போது எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் இறந்துட்டாங்க.
My God.
அப்போது எனக்கு வந்து அப்போல்லாம் எனக்கு எதுவுமே புரியலை. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து நான் யோசிக்க ஆரம்பித்தேன், என்ன மடிசார் கட்டினா மடிசாருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு இது இருக்க போல இருக்குது.
Some bad omen.
ஆமாம், ஏதோ சம் பேட் இது இருக்க போல். அதனால வந்து நான் இனிமேல் மடிசாரே கட்டக்கூடாதுன்னு நான் டிசைட் பண்ணிட்டேன்.
ம்.
கரெக்டாக அந்த இதுக்குள்ளே கேரவனுக்குள்ளே ஏறி பார்த்தோன்னே இந்த புடவை வச்சு பார்த்தோன்னே நான் கேட்டேன்னா, அப்புறம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்தார். வந்து சொன்னார், மேம் ப்ளீஸ் மேம், இந்த புடவை நீங்கள் கட்டிப்பீங்களா அப்படின்னாரு. நான் கட்டிக்கிறேங்க, நான் மடிசார் நான் கட்ட மாட்டேன்.
ம்.
ஏன்னா மடிசாருக்கும் எனக்கும் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
நான் இதை கட்டினேன்னா என் ஃபேமிலியில் ஒரு டெத்து நான் பார்க்குறேன்.
ம்.
5 டெத் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு மடிசார் நான் கட்ட மாட்டேங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா ரொம்ப சிக்காக இருக்கிறது வில்லியம்ஸ் தான் சிக்காக இருக்கார்.
ஓ my God.
அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு நான் சொல்லிட்டேன், இல்லைங்க வேண்டாம், மடிசார் நான் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு.
ம்.
இல்லை madam, please madam, Shankar sir எல்லாம் ஓகே பண்ணிட்டார் மேடம். இப்போ உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறாங்க கையில், நீங்கள் வந்து வேணான்னு சொல்லாதீங்க மேடம், ப்ளீஸ் மேடம். அப்புறம் உடனே வில்லியம்ஸுக்கு ஃபோன் பண்ணேன். வில்லியட்டா அந்த மாதிரி கேட்குறாங்க, என்ன பண்ணட்டும் நான் அப்படின்னேன். அதுக்கு என்ன இருக்குது, நீ கட்டு, இப்போ மடிசார் தானே கட்ட சொல்கிறாங்க, அதை ஏன் நீ வந்து சென்டிமெண்ட்டாக நீ ரொம்ப யோசிக்கிற, வந்திருக்குன்னா பண்ணது ஒரு நல்ல வாய்ப்பு. அவர் எவ்வளோ பெரிய டைரக்டரு, அவர் கூட ஒர்க் பண்ணுறது பெரிய உனக்கு பெரிய ஒரு இது அது, அதனால நீ பண்ணு அப்படின்ட்டாரு.
நிச்சயமா.
அப்புறம் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் அடித்தேன். அக்கா இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, எனக்கு பயமாக இருக்குக்கா, மடிசார் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னா.
ம்.
இல்லை இல்லை நீ பரவாயில்ல, நீ கட்டு, ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ பார்த்துக்கலாம், இவ்வளோ பெரிய டைரக்டர்கிட்ட வாய்ப்பு வந்திருக்கு, நீ அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் நான் யோசித்து கடவுளை எல்லாம் வேண்டிட்டு நான் அந்த மடிசாரை கட்டிக்கிட்டேன்.
ம்.
பாதி படம் முடிகிற நேரத்தில் வில்லியம்ஸ் இறந்துட்டார்.
My God. இல்ல நான் இப்போ அது ஒரு கேள்வியா கேட்கலான்னு வந்து அந்த படம் முடிச்சிட்டீங்களே, இப்போ உங்க சென்டிமெண்ட் போச்சா?
அந்த மாதிரி. ஆமாம், மாதிரி ஆச்சு. ஆனால் அதில் வந்து விக்ரம் சார் கூட நான் ஒர்க் பண்ணினது ஒரு பெரிய கடவுளுடைய கொடுப்பினைன்னு நான் நினைப்பேன். ஏன்னா சச் அ ஸ்வீட் பர்சன், இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பார்க்கவே முடியாது.
அதுவும் சங்கர் சார். ம். ம்.
அவ்வளோ தங்கமான ஒரு குணம்.
ம்.
அந்த பேசுகிறதாகட்டும் எதாகட்டும், நாங்கள் அந்த ஒரு சீக்வன்ஸில் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, பசி தாங்க முடியல எல்லாருக்கும். அப்புறம் அவரே எல்லாருக்கும் இதெல்லாம் கலக்கி கொடுக்க சொல்லி கொடுத்து, அப்புறம் மறுநாள் மத்தியானம் வரைக்கும் யாருக்குமே பசிக்காத ஒரு சூழ்நிலைக்கு எங்களை கொண்டு வந்து விட்டாரு.
<laughs>
அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயம். வில்லியம்ஸ் இறந்த டைமில் நான் கிளைமேக்ஸ் போனோம்.
ம்.
அவர் இறந்த 3வது நாள் கிளைமேக்ஸுக்கு என்னை கூப்பிடுறாங்க.
ஓ my God.
ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா அவரும் அவர் ஃபேமிலி எல்லாம் வந்து ஃபாரின் போகிறாங்க டூருக்கு, வெக்கேஷன் டூர் போகிறாங்க.
ம். ம்.
என்னால் அது கேன்சல் ஆகக்கூடாதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு என்னை கூப்பிட்டாங்க. ரொம்ப தயங்கி தயங்கி தான் 3-4 வாட்டி எனக்கு கால் பண்ணி சொல்லணுமா வேணாமான்னு கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நானே கேட்டேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு கால் பண்ணுறீங்க கட் பண்ணிடுறீங்க, கால் பண்ணுறீங்க கட் பண்ணுறீங்க, என்ன மேட்ருன்னும் போது அப்புறம் சொன்னா, இல்லை மேடம், ஒரே நாள் ஷூட்டிங் இருக்குது மேடம், உங்களால் வர முடியுமா, ஏன்னா அவர் ஊருக்கு போகிறாரு, ஃபாரின் டூர் போகிறாங்கன்னா.
ம். ம்.
அதை ஓப்பனாக சொல்லுங்களேன், இதில் என்னங்க பயப்படுறதுக்கு இருக்குது, சொல்லுங்க, சொல்லியிருக்க வேண்டியதானேப்பா அப்படின்னேன். மூர்த்தின்னு ஒரு மேனேஜர் தான். நான் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், நான் வரேன்ப்பா. நான் இல்லை மேடம், சார் இறந்து 4 நாள் கூட ஆகலை மேடம், உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு எங்களுக்கு தயக்கமாக இருக்குது.
ஆமா.
நான் சொன்னேன், அதை பற்றி யோசிக்காது, இது என்னுடைய தொழில், இந்த வேலை வந்து வில்லியம்ஸு என்ன இருந்தாலும் இல்லைன்னாலும் நான் அந்த வேலையை முடிச்சு தான் குடுக்கணும்.
ம். கண்டிப்பா.
அதை நான் வந்து மறுப்பு சொல்ல முடியாது. அதனால என் கணவர் கடவுளாக இருந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுவார்.
நிச்சயமா.
அதனால நான் வரேன் அப்படி சொல்லிட்டு நான் போயிட்டேன். போயிட்டு அந்த ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருந்தாங்க.
ம்.
நான் போன உடனே எனக்கு இருக்கிறதுலையே என்னென்னா விவேக் சார் என்னை எப்போ ஏதாவது கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் வந்து என்னை பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சிட்டார். நான் வெள்ளை புடவை கட்டி பொட்டெல்லாம் இல்லாமல் எதுவுமேனா காலையில் ஷூட்டிங் போகும்போது அவ்வளோ மங்களகரமாக போகிறேன் நான்.
ம். ஆமா. ஆ.
ஒரு அமங்கலமாக ஒரு வெள்ளை புடவை இதெல்லாம் கட்டி நான் போனதை பார்த்த உடனே அவர் ரொம்ப அப்செட் ஆகி அப்படியே எனக்கு அம்மாவை பார்க்கவே வேண்டான்னு இப்படி நின்ட்டார்.
ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். எனக்கே யோசிக்க கஷ்டமா இருக்கு.
சங்கர் சார் வந்து தூரமாக என்னை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிட்டார். அப்புறம் விக்ரம் தான் ஓடி வந்து, மம்மி என்ன மம்மி அப்படின்னு சொல்லி அவர் என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. சதா அவங்க, ஸ்ரீரஞ்சனி, வேணும் சார் எல்லாரும் வந்து என்னை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்.
பிடிச்சிட்டு கவலைப்படாதே, நாங்கள் எல்லாரும் இருக்கோம் உனக்கு துணைக்கு, நீ கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப ஆறுதல் படுத்திட்டு சங்கர் சார் அங்கேருந்து கண்ணன் கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, எனக்கு அம்மாவை இப்படி பார்க்க வேண்டாம், அவங்கள நான் என்றைக்குமே டெய்லி காலையில் அவங்கள பார்க்கறதுக்காக நான் உட்காந்துருப்பேன், மங்களகரமாக வருவாங்க, நம்ம படத்துலேயும் மங்களகரமாக தான் நடிச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ பார்க்கும்போது எனக்கு அவங்கள பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும்ப்பா, அதனால் அம்மாவுக்கு பட்டுப்புடவை கொடுங்க, மஞ்சள் கலரில் சிவப்பு கலர் பார்டர் போட்ட பட்டுப்புடவை, அந்த புடவை அதுக்குள்ளே ஜாக்கெட்டெல்லாம் கொடுத்து அதை போட சொல்லி எனக்கு இந்த மேக்கப் எல்லாம் போட்டு ஹேர் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி அந்த நாமத்தை போட்டு விட்டு எல்லாத்தையும் பண்ணி என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் சங்கர் சார் வந்தார். அதனால் என்னை பார்த்தோன்னே கொஞ்சம் அழுதுட்டார், என்னம்மா இப்படி ஆயிடுச்சு.
நீங்க மலையாளியா?
ஆமாம், மலையாளி. ஆக்சுவலி நான் மலையாளி.
மலையாளி.
ஆமாம், நாங்கள் வந்து டிப்பிக்கல் மலையாளி, ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் மலையாளி.
நீங்க மலையாளின்றீங்க, ஆர்த்தடாக்ஸ் மலையாளின்றீங்க. அப்போ வில்லியம் சாரோட உங்களுக்கு எப்படி ஒரு ப்ரொபோசல்?
அவர் வந்து என்னென்னா இந்த மிஸ்டர் மைக்கிள்னு ஒரு படம், அவரோட படம் பண்ணேன்.
ஓகே.
அப்போ ஆரம்பித்தார், பிரச்சனை பண்ண ஆரம்பித்தார். அப்படியே எங்கள் அப்பா கிட்ட வந்து பேசி பேசி எங்கள் அப்பாவை பிரெயின் வாஷ் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
ஆ. ம்.
அது ஒரு பெரிய கதை.
பட் இது ஒரு நார்த் போலும் சவுத் போலும் இணையிற ஒரு விஷயம். வில்லியம் சாரையும் தெரியும்.
எனக்கு அவரை பிடிக்காது. ஆக்சுவலி எனக்கு அவரை சுத்தமாக பிடிக்காது.
இப்படி எப்பவுமே ஒரு சாஃப்டான ஒரு லேடியா தான் உங்களை நான் பார்த்திருக்கேன். அவர் வந்தாலே ஓடிடுவாங்க எல்லாரும். மோகன்லால் மம்முட்டி சார் அலறிட்டு ஓடுவாங்க. ஐயோ, நாங்கெல்லாம் வந்து ஒரு சீசன்ல படம் கமிட் பண்ணும்போது யார் டிரெக்டர் ப்ரொடியூசர் கேட்கிறோமோ இல்லையோ, கேமராமேன் யாரு, அவர் பேரை கேட்டா ஐயோ 10 வாட்டி யோசிக்கணும்.
ஆமா.
ஏன்னா இப்ப ஹீஸ் அ டீசன்ட் பர்சன், ஒரு நல்ல பர்சன்.
ஆமா.
அதனால எல்லாருக்குமே அவர்னா ஒரு பயம்.
கண்டிப்பா.
ஒர்க் விஷயத்துலயும் அப்படி இருப்பாரு. ஆனா கொஞ்சம் வாய்ஸ் ஏத்துனாலே பயந்துரும்.
அவரு என்னன்னா அவரோட ஒர்க்ல வந்து ரொம்ப டெடிகேஷனா இருப்பார்.
ஒரு ஹஸ்பண்டா அவர் எப்படி உங்ககிட்ட ரஃப் அண்ட் டஃபா இல்ல ஸ்வீட் ஹஸ்பண்ட்?
ஹஸ்பண்டா அவர் நல்லவர் கிடையாதும்மா.
ஏங்க ஏன் அப்படி சொல்றீங்க?
ரொம்ப அதாவது இருக்கிறதுலயே ரொம்ப டஃபஸ்ட் மனுஷன்.
ஆ.
என்ன அவருக்கு வந்து அவர் பேசும்போது நம்ம திருப்பி பேசக்கூடாது.
ஓகே.
எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் நம்மகிட்ட சொல்லும்போது, இல்லங்க இப்படின்னா போதும். அடுத்த நிமிஷம் இந்த கை அப்படி போயிடும்.
ஓ!
அடி பளீர்ன்னு விழும். அது வந்து அவரோட அந்த ஷார்ட் டெம்பர்டு மென்டாலிட்டி.
ம்.
அது நான் வந்து அவரோட வாழ ஆரம்பிச்ச காலத்துல இருந்து, அவர் இறக்குற வரைக்கும் நான் இது பார்த்து பழகிட்டேன். அடி, உத இது எல்லாமே எனக்கு பழக்கமா போச்சு.
ஓகே.
அதனால அது ஒரு பெரிய விஷயமா இல்ல. இல்லன்னா 25 வருஷம் அவரு கூட என்னால வாழ்ந்திருக்க முடியும்.
ஆமா. ம்.
எங்க அப்பாவுக்கு புடிச்சிருந்தது. அவன கல்யாணம் பண்ணிக்கோன்னாரு.
ம்.
அவன் நல்லவன் பார்த்துப்பான்னாரு. ஆனா கடைசியில அவராலேயே அப்பா இறந்தாரு.
அது எப்படி ஆச்சு?
இல்ல அப்பாவுக்கு வந்து இவரு இவரு அப்பா கிட்ட பேசினதெல்லாம் ரொம்ப இதா பேசிட்டாரு.
ஓகே. ரஃப்.
கல்யாணத்துக்கு அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டா அவர் கொஞ்சம் இருக்க ஆரம்பிச்சோன்னா, அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்பதான் அப்பா உயிர் போற நேரத்துல வில்லியம்ஸ் கிட்ட கைய புடிச்சு சொல்றாரு.
ஓகே.
நான் பக்கத்துல தான் நிக்கிறேன். கிளிய வளர்த்து பூனை கையில குடுத்த மாதிரி உன் ராட்சசன் கிட்ட உன்கிட்ட நான் குடுத்துட்டேன் என் பொண்ண.
அச்சச்சோ!
தயவு செஞ்சு என் பொண்ண கஷ்டப்படுத்தாத. கடைசியா அவர் சொன்ன வார்த்தை இது இன்னைக்கும்
ம்.
எனக்கு காதுல இருக்கு அந்த அவர் சொன்ன வார்த்தைகள்.
ம்.
அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அவர நம்ம யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா
சரி, இப்போ இப்படிப்பட்ட ஒரு மனுஷன வச்சுட்டு எப்படி நீங்க திருப்பி நடிக்க வந்தீங்க?
திருப்பி நடிக்க வந்தது ஆக்சுவலி பார்த்தா 1992ல வந்து இவருக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு.
ம்.
92ல.
ஓகே.
உடம்பு முடியாம போன 87லேருந்தே இவருக்கு உடம்பு முடியல.
ம்.
அப்பப்ப என்ன எனக்கும் அவருக்கும் 26 இயர்ஸ் டிஃபரன்ஸ்.
ம்.
கல்யாணம் அப்பவே எனக்கு 19 வயசு, அவருக்கு 46 வயசு.
ம்.
இப்போ இவ்வளோ டிஃப்ரென்ஸில் தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ண.
பயங்கரமான ஏஜ் டிஃபரன்ஸா?
ஆமாம். ஆனால் தெரியாது.
ம்.
அவருக்கு அவ்வளோ வயசுன்றது தெரியாது யாருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பேசி கீசி அப்படியே ஏதேதோ மழுப்பி கிழுப்பி எல்லாம் ஆகி முடிஞ்சு போச்சு.
ம்.
இதுக்கப்புறம் வயசா மற்றதெல்லாம் நம்ம எதையுமே பார்க்க முடியாதே ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னத்தை பார்க்கறதுக்கு ஒன்றும் பார்க்க முடியாது. ஆனால் அதுக்கான ஒரு சில விஷயங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் நடந்துட்டு தான் இருந்தது.
ம்.
அவருக்கு பயங்கர இது வந்துடும், ஜெலஸ் வந்துடும், பொறாமைப்படுவார்.
ம். ம்.
வெளியில் போனால் யாராவது என்னை பார்த்தா இது அவங்க ஒய்ஃப் அப்படின்னு கேட்டா, நீ போ நீ போ நீ போ போ காரில் போயிருக்கே அப்படின்னுவாரு.
<laughs> <laughs> ஆ.
என்ன சொல்லுவார், என்னை அங்கே இருக்கவே விட மாட்டார். போய் காரில் போய் உட்காரு, போய் காரில் உட்காரு அப்படின்னுவாரு. அந்த மாதிரி அவர் ஒரு பொசசிவ்.
ஃபர்ஸ்ட் நானே நம்பலங்க. ஏன்னா உங்க காம்பினேஷன் வந்து வெரி டிஃபிகல்ட் அது புரிஞ்சு.
ஆமாம் ஆமாம். அதனால அவர் வந்து அவர் ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியே நான் இருந்துட்டேன்.
ம்.
வெளி உலகத்துக்கு நான் ரொம்ப வரவே இல்லை என் கல்யாணத்துக்கு அப்புறம்.
பட் நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்றீங்களா?
ஒரு ஃபங்க்ஷன்
வேற ஒருத்தர கல்யாணம் பண்ணா லைஃப் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
எனக்கு கல்யாணமே வேண்டான்ல உட்காந்துருந்தேன்.
ஆ.
எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் சன்னியாசியாக போக போகிறேன், எனக்கு அதுதான் என் வாழ்க்கை, எனக்கு கல்யாணமே வேண்டாம். ஏன்னா என் கண் முன்னாடி நிறைய ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கஷ்டப்படுறதை நான் பார்த்துருக்கேன்.
ம். இந்த காலத்து பசங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் நீங்க வந்து
முடியாது. ஆமாம் ஆமா. நான் அதான் யோசிப்பேன். சில நேரம் சில ஆளுங்கள பார்க்கும்போது நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஒண்ணு மனைவி வந்து கணவனுக்கு உட்பட்டு இருக்கணும்.
கண்டிப்பா.
இல்லன்னா மனைவிக்கு கணவன் உட்பட்டு இருக்கல. 2 பேருமே அட்ஜஸ்ட் பண்ணா தான் ஒரு ஃபேமிலி.
ம்.
இந்த காலத்துல அப்படி இல்ல. மனைவியோ இல்ல இப்ப வர பொண்ணுங்க, இப்ப எனக்கு தெரிஞ்ச ரீசென்ட்டா எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், அவன் ஒய்ஃப் வந்து பிரெக்னன்ட்.
ம்.
அந்த பொண்ணு 9 மந்த்ஸ் பிரெக்னன்ட்.
ம்.
அந்த பொண்ணுக்கு சீமந்தம் பண்ணணும்னு நினைக்கிறான்.
ம்.
அவன் ஃபர்ஸ்ட்டு குழந்தை, அவன் ரொம்ப அப்படியே ஆர்வமா இருக்கான். அந்த பையன் சொல்றான், அக்கா நான் சீமந்தம்லாம் பண்ணுவேன், நீங்க வரீங்களா அக்கா வீட்டுக்கு? நான் வரேன் தம்பி, கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே ஆ சரிக்கா நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியெல்லாம் வர வச்சுட்டான்.
ம்.
இந்த பொண்ணு அந்த பையனோட அம்மாவை அக்காவையும் உள்ள ஏற்ற மாட்டேங்குது.
ஓ!
ஏன் ஏற்ற மாட்டேங்குதுன்னா, இவங்க வந்தா நான் சீமந்தம் பண்ணிக்க மாட்டேன்.
அந்த ஒரு கிளாஷ்.
ஆமா. அப்படி அந்த அந்த ஃபேமிலி கோச்சுக்கிட்டு அப்படியே போயிடுச்சு. இந்த பொண்ணு அப்படி தனியா போயிடுச்சு.
ஓகே.
போயிட்டு ஒரு 4 நாள்ல டெலிவரி ஆயிடுச்சு.
ம்.
அந்த அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு அதாவது நல்ல ஒரு சில விஷயம் யோசிக்கணும்.
So coming to the cooler topics. Okay. இப்போ 3 ஹீரோக்கள் பேர் சொல்லுவேன். அவங்கள உங்களை பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லிட்டு, ஏன் பிடிக்கும் ஏன் பிடிக்காதுன்னு ஒவ்வொரு விஷயம். முதல்ல தனுஷ்.
தனுஷ ஒரு சில விஷயங்கள்ல எனக்கு பிடிக்கும். ஒரு சில விஷயங்கள்ல பிடிக்காது. என்னன்னா, பிடிச்ச விஷயங்கள்னா, அந்த சின்ன வயசுலயே அந்த பையன் அந்த பிள்ளை வந்து நடிக்க வந்து தன்னோட ஃபேமிலிய வந்து நிலை நிறுத்தினாரு.
பிடித்த விஷயங்கள்? ம். ம்.
சம்பாதிச்சு தன்னால முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் லெவலுக்கு போயிட்டு நடிச்சு இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்தை நிறுத்தி அவங்க அப்பா அம்மா அப்படிங்கிற அந்த பாசத்தை விட்டு கொடுக்காம காப்பாத்திக்கிட்டு வராரு இன்னைய வரைக்கும்.
ம். ம். ம்.
அதாவது தாய் தகப்பனை வந்து யார் ஒருத்தர் மதிக்கிறாங்களோ அவங்க தான் கடைசி வரைக்கும் நல்லா இருப்பாங்க.
அடுத்தது சிவா கார்த்திகேயன்.
ஆமா. சிவகார்த்திகேயன் வந்து நாங்க விஜய் டிவியில இந்த இந்த ஆமா, அது இது எது அது ப்ரோக்ராம் போனப்போ வந்து நான் பக்கத்துல நின்னேன்னா மெட்டியோலி சூப்பரா சூப்பரா போயிட்டு இருந்த டைம்.
அது எது எதா? அந்த ம்.
அப்பதான் இவங்க ஷோ கூப்பிட்றாங்க. ஃபர்ஸ்ட் ஷோ எனக்கு அது.
ம்.
அப்போ நாங்கள் போனோம். போன இவர் என்ன பண்ணாரு, இப்படியே பார்த்தாரு என்ன. பார்த்துட்டு அப்படியே திரும்பி நின்றுக்கிட்டாரு.
ம்.
அப்போ தம்பி அப்படின்னா, ஆ அப்படி என்னம்மா அப்படின்னாரு.
<laughs>
ஏன் தம்பி என்னை பார்த்து ஏன் பயப்படுறீங்க நீங்க அப்படின்னா, ஐயோ மெட்டியோலி மாமியாராச்சே நீங்க, எப்படி பேசுறது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசினார்.
ம். <laughs> ம்.
நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நானும் ஒரு 4 பிள்ளைகளுக்கு அம்மா, நீங்கள் என் பிள்ளை மாதிரி தான் இருக்கீங்க, அதனால பயப்படாதீங்க, தைரியமாக பேசுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே ஷோ ஆரம்பிச்சது.
ம். ம். ம்.
அவரும் நக்கல் அடிப்பார். அதுக்கப்புறம் நான் அவர் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டார்.
ம்.
வந்து அவர் அந்த ஷோவுக்கு என்னென்ன தேவைகளோ அந்த இதெல்லாம் பேசி நடித்து அந்த மாதிரி ஒரு நல்ல குணம், ஃபேமிலி ஓரியன்ட் மேனு.
ம். நைஸ் கேரக்டர். ம்.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
அந்த பிள்ளைய பொறுத்த வரைக்கும் அந்த ஃபேமிலிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ், அந்த ஒய்ஃபுக்காகட்டும் குழந்தைகளுக்காகட்டும் அவர் அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு.
ஓகே.
அதை மீறி நடக்கிறதெல்லாம் அதெல்லாம் நம்ம ஆமாம்.
Out of the question. Okay, அடுத்தது நம்ம விஜய் சேதுபதி சார்.
ஃப்ரேமுக்கு முன்னாடி வந்து நடிக்கிறாரான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா is a very normal person. அவர் எப்படி நார்மல் பர்சன் மாதிரி இருக்காரோ அதே தான் அவர் ஃப்ரேம்லேயும் இருக்கார்.
ம்.
அதனால ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிப்பு, ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிப்பு.
ம்.
அவரை நான் வில்லனா பார்த்தேன் ஒரு படத்தில், ரஜினி சார் படத்துலையோ வில்லனா நடித்தார்.
ம்.
பார்த்த உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு, இவர் ஏன் போய் இந்த வில்லன் வேஷம்லாம் பண்ணுறாரு, எனக்கு பிடிக்கல, வில்லனா பண்ணா எனக்கு பிடிக்கல.
ஏன்?
அவர் அந்த நல்ல ஒரு ஒரு அந்த ஒரு ஹீரோயிசம், அந்த சாஃப்ட் கேரக்டர், எப்போவுமே அந்த கண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ. கண்டிப்பா.
ஆமாம், அவருக்கு வந்து யூஸ்வலாக அது மாதிரி அமையாது யாருக்கும். அவரோட ஐஸ் வந்து ஸ்மைலிங் ஐஸு.
ம்.
அவர் என்னதான் கோவப்பட்டாலும் அந்த கண்ணில் ஒரு சிரிப்பு தன்மை இருக்கும்.
கண்டிப்பா.
ஆமாம், அந்த முகம் வந்து ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான ஒரு மேனு.
ம்.
அவர் எனக்கு இந்த விஷயத்தில் எனக்கு பிடிக்கும். நடிப்பாகட்டும், கூட பழகுறவங்களாகட்டும், எல்லார்கிட்டயும் ரொம்ப அன்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
நான் இது வரைக்கும் நேரா பார்த்தது கிடையாது.
ம். இப்போ நான் 3 ஹீரோயின்ஸ் பேரை சொல்வேன்.
ஓகே,
அதுல எந்த ஹீரோயின் வந்து உங்களுக்கு பொண்ணா நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங். ஓகே, 3 பேரை சொல்றேன், அதுல ஒருத்தங்க நீங்க செலக்ட் பண்ணணும். அவங்க யார் உங்களுக்கு அந்த க்ளோஸான ஒரு ஃபீலிங் யார்கிட்ட இருக்குன்றதை நீங்க சொல்லணும். Number 1 Tamannaah, number 2 Trisha, 3 Nayanthara.
எனக்கு நான் இவங்க எல்லாம் யாருமே கிடையாது, 3 பேருமே கிடையாது. இதுக்கு அப்பாற்பட்ட ஒருத்தர்.
இல்ல 3 பேர்ல இருக்கும். இவங்க 3 பேர்ல ஒருத்தங்களை சொல்லியே ஆகணும் நீங்க இப்போ.
அப்படியா?
ஆமா, இப்போ 3 பேர்ல யாரோ ஒருத்தர்.
நயன்தாரா.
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 ஏன் அவங்கள ப்ரிஃபர் பண்றீங்க?
எனக்கு அவங்களோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
பின்ன நிறைய லைஃப்பில் நிறைய ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணிட்டு வந்த ஒரு பிள்ளை.
ஓகே.
ஆமாம், ஏன்னா நம்ம மலையாள இண்டஸ்ட்ரியிலையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், தெலுங்குலேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஹிந்திலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
என்ன அப்படி இருக்கும்போது வந்து கன்னடாலேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இன்றைக்கி வந்து நிறைய பேர் அவங்கள வந்து இன்னும் கூட she is settled in life.
ம். ம்.
அவங்க வந்து ரொம்ப செட்டில் ஆயிட்டாங்க.
கண்டிப்பா.
விக்னேஷ் சிவன் ஆகட்டும், 2 குழந்தைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப அன்பான ஒரு குடும்பத்தை லீட் பண்ணி போயிட்டுருக்காங்க.
ம்.
அவங்க அப்படி நல்லா இருக்கணும்னு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாரும் வருவாங்க, ஒரு ஒரு காத்தடிச்ச உடனே அப்படியே பறந்து போய் எங்கேயோ விழுந்துருவாங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அந்த ஆர்டிஸ்ட் எங்கே இருக்காங்கன்னு கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது.
தெரியாது.
ஏன்னா என்னோட இந்த 57 வருஷ எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், சின்ன திரையிலே ஆகட்டும் பெரிய திரையிலே ஆகட்டும், என்ன பண்ணாலுமே ஒரு கேரக்டர் வந்து அதோடைய அந்த குணாதிசயம் கொஞ்சம் மாறுச்சுன்னா கூட தூக்கி வெளியே போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் நயன்தாரா வந்து இன்றைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணி இன்றைக்கி அந்த பொண்ணு ஒரு நல்ல உயர்ந்த நிலைமையில இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்களுக்கு அவங்க கூட நடிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது.
ஓகே.
ஆனால் ஆமாம், இதுக்காக சொல்லலை, நார்மலி சொல்கிறேன்.
கண்டிப்பா இப்போ நம்ம இந்த இன்டர்வியூ பார்ப்பாங்க, கண்டிப்பா வந்து நிறைய ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. நயன்தாராவோட அம்மானா கண்டிப்பா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ எங்க சேனலுக்கு நீங்க thanks சொல்லணும்.
அம்மாலாம் இல்லை, பாட்டியாக கொடுத்தா கூட போய் நடிச்சிட்டு வந்தேன்.
ஓகே. ரஜினி சார் வந்து வில்லியம் சார் கிட்ட ரொம்ப க்ளோஸ், கமல் சாரும் வில்லியம் சார் கிட்ட ரொம்ப ரொம்ப க்ளோஸ். இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டர்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கமல் சார் வந்து என்னோட குருநாதர்.
ஓகே.
தங்கப்பன் மாஸ்டர் இருக்கார் இல்லையா, அவரோட சிஷ்யன்.
ஆமா. ஓகே.
பழைய ராம் தியேட்டருக்கு பின்னாடி தான் தங்கப்பன் மாஸ்டரோட ஆஃபீஸ் இருக்கும்.
ம்.
இப்படி தான் கேட்பார், இந்தா அப்படின்னா இப்படி தான் விளையாட்டு.
ரஜினி சார்?
மகேந்திரன் சாரோட ஒரு படம் முள்ளும் மலருமா, அந்த படம் ஷூட்டிங் நடக்குது.
ம். ம்.
ராத்திரியில் நான் வந்து ரோமியோன்னு ஒரு படம், அதில் வந்து நானும் விஜயலலிதா அம்மாவும் 2 ஜேம்ஸ் பாண்டு.
ம். ஓகே.
நான் சாரும் பண்ணிருக்கேன்.
உங்களுக்கு எல்லாரை விட உங்களுக்கு அம்மான்னு கூப்பிடக்கூடிய ஒரு நடிகை இருந்திருக்காங்க. அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அது வந்து
அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் உயிரோடையே இருந்திருக்க முடியாது.
அதான் நீங்க பாய்சன் குடும்பத்தோட குடிச்சிட்டு இறக்கணுன்ற
ஆமாம், அது அது அந்த அளவுக்கு நான் ஒரு சுச்சுவேஷனில் போனப்போ,
இல்லை ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், நிறைய பேர் இந்த மாதிரி சூசைட் அட்டம் பண்றாங்க. இதனால மற்றவங்களுக்கு எவ்வளவு மன கஷ்டப்படுவோம்னு ஏன் யோசிக்க மாட்டாங்க?
அதாவது நான் வந்து சூசைடு அட்டம் பண்ண தான் போனேன்.
பட் அந்த டைம்ல வில்லியம் சார் இல்லைங்களா?
யோசிக்கணும். வில்லியம் சார் இருக்கார், ஆனால் என்ன பிரயோஜனமும் கிடையாது.
இப்படி இப்படி திரும்புறாங்க ஒருத்தரை பார்த்து. ஒரு யூனிட்டே இருக்க மாட்டேது, ஏன் நினைக்கிறீங்க?
அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்கள வந்து தனிமைப்படுத்திக்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
என்ன ஃபிக்ஸ் பண்ணாங்க?